வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறவுள்ள 93 தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். கல்வித்துறையின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேசிய கல்விக் கொள்கை உதவிடும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் கூறியுள்ளார். இந்தியா கானா இடையேயான வர்த்தக குழு பேச்சுவார்த்தை அக்ராவில் நடைபெற்றது. இந்தியாவுக்கு எதிரான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் வெற்றி பெற 123 ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறவுள்ள 93 தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. 11 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்குட்பட்ட இந்த தொகுதிகளில் நடைபெறும் தேர்தலில் 1351 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதற்கிடையே ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்வதற்கான கால அவகாசம் இன்று நிறைவடைந்தது. இதனையடுத்து அந்த தொகுதிகளில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டு வருகின்றன. ஆறாவது கட்டமாக வரும் 25ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். மனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறவுள்ளது. மக்களவைக்கு எஞ்சிய கட்டங்களாக நடைபெறவுள்ள தேர்தலுக்கான பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. பிஜேபி, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஆந்திராவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார். மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அதிகரித்து வருவதாக அவர் தெரிவித்தார். சிறந்த நிர்வாகத்தை அளிக்க வேண்டும் என்பதே பிஜேபியின் நோக்கமாகும் என்றும் அவர் கூறினார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணிக்கு மக்கள் நலனில் அக்கறை இல்லை என்றும் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி மத்திய பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று அவர் உறுதியளித்தார். தொழில் அதிபர்களுக்கு ஆதரவாக பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். விவசாயிகளின் கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்றும் திரு ராகுல்காந்தி குறை கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவராக திரு ஷியாம்லால் பால் நியமிக்கப்பட்டுள்ளார். இதுவரை இப்பொறுப்பை வகித்து வந்த திரு நரேஷ் உத்தம் மாற்றப்பட்டு புதிய தலைவராக திரு ஷியாம்லால் பால் நியமிக்கப்பட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார்.
இமாச்சல பிரதேசத்தின் தரம்சாலாவில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். மாற்றங்களுக்கு ஏற்றாற்போல் மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு இளையோர் தங்கள் திறனை தொடர்ந்து மேம்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற தொழில்நுட்பங்களின் பயன்பாட்டை அறிந்து கொள்வதோடு இளையோர் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தையும் விட்டுக் கொடுக்காமல் செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். எவ்வித மன அழுத்தமும் இன்றி மாணவர்கள் கல்வி அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். கல்வித்துறையின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேசிய கல்விக் கொள்கை உதவிடும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் கூறியுள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கல்வித்துறையின் பெரிய மாற்றத்திற்கு புதிய கல்விக் கொள்கை வகை செய்துள்ளதாக குறிப்பிட்டார். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு புதிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் திரு ஜெகதீப் தங்கர் தெரிவித்தார். இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் செய்திகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று தேசிய தேர்வு முகமை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த முகமை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்தியில், இந்த தேர்வு நாடு முழுவதும் 4000க்கும் மேற்பட்ட மையங்களில் நேற்று நடத்தப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளது. இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு 24 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வை எழுத பதிவு செய்திருந்ததாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வினாத்தாள் பாதுகாப்பிற்கான அனைத்து நெறிமுறைகளும் மிக கடுமையாக பின்பற்றப்பட்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மை நிலை இவ்வாறு இருக்க, வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக பரப்பப்படும் செய்திகளை மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் நம்ப வேண்டாம் என்றும் தேசிய தேர்வு முகமை அந்த செய்திக்குறிப்பில் கேட்டுக் கொண்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. இந்தியா கானா இடையான வர்த்தக குழு பேச்சுவார்த்தை அக்ராவில் நடைபெற்றது. இந்தியாவின் சார்பில் வர்த்தகத்துறையின் கூடுதல் செயலர் தலைமையிலான குழுவினர் இதில் பங்கேற்றனர். இருதரப்பு வர்த்தகத்தை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. டிஜிட்டல் பொருளாதாரம், ஜவுளி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் கூடுதல் ஒத்துழைப்பை ஏற்படுத்துவது என்றும் பரஸ்பரம் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆப்கானிஸ்தானில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக 14 பேர் உயிரிழந்தனர். 14 மாகாணங்களுக்கு உட்பட்ட 140 குடியிருப்பு பகுதிகள் முழுமையாக வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளதாக அந்நாட்டு பேரிடர் மேலாண்மை துறையின் செய்தி தொடர்பாளர் திரு ஜனம் சைக் தெரிவித்தார். பல்வேறு பகுதிகளில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதன் காரணமாக போக்குவரத்து அனுமதிக்கப்படவில்லை என்றும் திரு ஜனம் சாய்க் தெரிவித்தார். தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள பாரத ராஷ்டிர சமிதி தலைவர்களில் ஒருவரான திருமதி கவிதா ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுவினை தில்லி சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது.
சிறப்பு நீதிபதி திருமதி கவேரி பவேஜா இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தார். அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐயால் கைது செய்யப்பட்டுள்ள கவிதா தில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேற்குவங்கம், ஜார்க்கண்ட், ஒடிசா மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் வரும் நாட்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக கோடை வெயிலின் தாக்கம் சற்று குறையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை 7ஆம் தேதி அன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு பெரிய அளவில் மாற்றமில்லை. அடுத்த 2 நாட்களுக்கு உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை நிலவக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 39 முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை 29 முதல் 30 டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இந்தியாவுக்கு எதிரான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் 123 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் பங்களாதேஷ் சற்று முன் வரை 10 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 47 ரன் எடுத்துள்ளது. சைகெட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டி மழை குறுக்கிட்டதன் காரணமாக 14 ஓவராக குறைக்கப்பட்டது. இதில் முதலில் பேட் செய்த இந்தியா 6 விக்கெட் இழப்பிற்கு 122 ரன் எடுத்தது. 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரை முதல் 3 ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா கைப்பற்றியுள்ளது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 5 தங்கப்பதக்கங்களை வென்றது. கஜகஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 48 கிலோ எடைப்பிரிவில் பிரிஜேஷ் தம்தாவும், 51 கிலோ எடைப்பிரிவில் அரியனும், 63 கிலோ எடைப்பிரிவில் யசஸ்வர்தன் சிங்கும் தங்கப்பதக்கம் வென்றனர். மகளிர் 50 கிலோ எடைப்பிரிவில் லட்சுமியும், 52 கிலோ எடைப்பிரிவில் நிஷாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மீத் தேசாய், யசாஸ்வினி கோர்படே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 11-5, 5-11, 3-11, 11-7, 11-7 என்ற செட் கணக்கில் ஸ்பெயினின் ரோபல்ஸ் ஜியாயோ இணையை வென்றது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் தொடர் ஓட்டப் போட்டியில் பங்கேற்க இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் தகுதி பெற்றுள்ளது. பஹாமாஸின் நசாசுவில் நடைபெற்ற உலக தடகள 400 மீட்டர் தொடர் ஓட்டத்தில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இரண்டாவது இடத்தை பிடித்து ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றது. IPL cricket போட்டியில் மும்பை அணி இன்று ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது.
மும்பையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி முதலில் பந்துவீச தீர்மானித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறவுள்ள 93 தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். கல்வித்துறையின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேசிய கல்விக் கொள்கை உதவிடும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் கூறியுள்ளார். இந்தியா கானா இடையேயான வர்த்தக குழு பேச்சுவார்த்தை அக்ராவில் நடைபெற்றது. இந்தியாவுக்கு எதிரான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் வெற்றி பெற 123 ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.